Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சகரியா 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தருடைய தூதன் யோசுவாவுக்கு சாட்சியாக. இப்ப தூதன் யோசுவாவோடு பேசுகிறார். அல்லேலூயா. அப்ப பேசும் பொழுது சொல்லுகிறார் 7வது வசனம், சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது, நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தாய், நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிரகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். அல்லேலூயா. அப்ப யோசுவாவுக்கு கர்த்தர் அப்ப பேசுகிறார், தைரியப்படுத்துகிறார். அப்ப இந்த காரியத்தை நீ செய்யும் பொழுது நான் உன்னோடு கூட இருந்து நான் எல்லாவற்றிலும் ஜெயமாய் மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று யோசுவாவோடு கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, காவல் காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பா. அப்ப அந்த பிள்ளை அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறார். அல்லேலூயா. நியாயம் விசாரிக்கிறதுக்கு கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, காவல் காப்பாய். அப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, அல்லேலூயா, இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன். அல்லேலூயா. அப்ப யோசுவாவோடு கர்த்தர் இருந்தார். யோசுவாவை பார்த்துதான் கர்த்தர் சொன்னார், பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கென்று நாம் உண்மையாய் நிற்கும் பொழுது, உண்மையாய் வாசம் பண்ணும் பொழுது நம்மை கொண்டு செய்யும் காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா. யோசுவாவை கொண்டு மட்டுமல்ல, நாமும் கர்த்தருக்கென்று உண்மையாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப விசாரிக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளும் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.